கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தெய்வ வசனம் சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம வாசிப்போம். கர்த்தருக்கு காத்து காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்க தாவீதை பார்க்கும் பொழுது விசுவாசத்தினுடைய நோக்கத்தை சொல்கிறார். ஒருவன் விசுவாசத்தில் வாழும் பொழுது அவன் தைரியமாயிருப்பான், அதாவது திடமனதாயிருப்பான் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று பார்க்கும்போது யோசுவாவுக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை கொடுக்கிறார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு கொண்டு போக வேண்டும். கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் பெரிய சவால்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கானானிலே ராட்சசர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிக பலசாலிகள், பலவிதமான பலசாலிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்து இவர்கள் அந்த நாட்டை சுதந்திரித்துக் கொள்வது என்று சொன்னால் சாதாரணமான விஷயம் அல்ல. அதற்காக தான் ஆண்டவர் சொல்லி சொல்லி சொல்கிறார் யோசுவாவுக்கு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, திடமனதாயிரு, அதாவது பலங்கொண்டு திடமனதாயிரு யோசுவாவே, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய கூட இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அவருக்கு தைரியத்தை கொடுக்கிறார். அவர்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ராட்சசர்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய சொந்த பலத்தினால் முடியாது, நீ என்னை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே போலதான் பிரியமான தேவச்சனமே, இந்த உலகத்துல நமக்கு நிறைய வாழ்க்கையின் பாதியில நிறைய உபத்திரவங்கள் உண்டு, சவால்கள் சந்திக்க வேண்டியதா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆஹ் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல, இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. பிரியமான தேவ ஜனமே, யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த கட்டளைகள் யாவையும் நீ கை கொள்ளும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்றார். ஆனா இப்பொழுது நம் கட்டளைகள் நம்மளால கை கொள்ள முடியுமா? முடியாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் சார்ந்திருக்கும் பொழுது, அதாவது அவரை விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தினுடைய விளைவுதான் நம்ம தைரியமா இருக்கும் பொழுது, தைரியமா இருக்கும் பொழுது இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்க முடியும். நாம் எப்படி தைரியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது பேதுரு சொல்கிறார், அவர் எழுதுகிற ஆ, ஆ, முதல் நிருபத்துல நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்கிறார், கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படும் பொழுது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்கு ஆ, பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். பிரியமான தேவ ஜனமே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை, அவருடைய மகிமை நாள் நாம் காணும் பொருட்டு, அந்த மகிமை நாளிலே நாம் கண்டிப்பாக நாம் அதை சந்திக்கும் பொருட்டாக நாம் எப்படி இருக்கணுமா? சந்தோஷமாக இருக்கணுமா? இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. அதற்கு தைரியம் என்ன தெரியுங்களா? நம்ம தைரியமாக இருக்கிறோம் என்று சொல்வதற்கு அர்த்தமே நாம் சந்தோஷமாக இந்த உ- உலகத்துல வாழ்ந்து கொண்டிருப்போம். நம்முடைய நோக்கம், நம்மளுடைய இலக்கு நம் தேவனாகிய கர்த்தருடைய அவருடைய வருகை, அந்த மகிமை காணும் பொருட்டாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த உலகத்துல வருகிற எல்லா பிரச்சனைகள், சவால்கள் எல்லாமே நாம் சந்தோஷமாக நாம் சந்திக்க முடியும். நாம் சந்தோஷமாக இருக்கும்பொழுது விசுவாசத்துல நாம தைரியமாக இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.